ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா இப்போ fortune telling princess மான்கோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கண்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க நண்பா. அப்பா உங்களுக்கு ஸ்டோரி புரியும். எப்பவும் போல் இந்த எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கீங்க. இந்த எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நண்பா. சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கணும் நண்பா. அப்பா போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்ருங்க நண்பா. கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுறேன் இவ்வளோ நேரத்துக்கு லைக் ஒன்றே தட்டி விட்ருங்க நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே மெய்டுகம் கத்திக்கிட்டு இருக்கார். குளிருது மேலே கமலியா என்ன செய்யற அப்படின்ன மாதிரி அவர் கத்திக்கிட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கியா, உங்களோட அதிகமாக எனக்கு தான் குளிர்ந்துக்கிட்டு கிடக்கு, என்ன செய்யற பொறுத்து தான் ஆகணும் நம்ம அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு வரா. நம்ம ஹீரோயின் குளிருதேன்ட்டு ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கி போய் சேர்றோம் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் வந்துக்கிட்டு கேட்கல நினச்சி பார்த்துட்டு இருக்கியா. நாங்கள் கிறிஸ்டல் மூலியமாக தான் இங்கே வந்தோம். நாங்கள் இங்கே வரைக்கல இந்த துண்டு மட்டும்தான் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அங்கால கரைச்சில் போய் திரளுங்க. ஆனால் அந்த துண்டுக்கிட்ட மட்டும் வெதர் மாறிட்டோம். நாங்கள் வரைக்கல கோடை காலமாக இருந்துச்சு. என்ன ஃபஸ்ட்டு ரெண்டு அடி எடுத்து வைக்கிறதுக்கல்ல பனிக்காலமாக மாறிட்டு என்ன நடக்குது ஏரியா அந்த நாட்டில் அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு வரைக்கலையே பின்னால் பிரின்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதான் அந்த நாட்டுடைய சாபம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். இதை சபிக்கப்பட்ட பனியால் சபிக்கப்பட்ட எம்பையர்னு சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, இந்த ரவி பயல்கிட்ட சொல்லி நம்ம துணிக்கு கொஞ்சம் என்சான்ஸ் மேஜிக் போட்டிருக்கலும் போல கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு வரா. ஏன்னா அங்கே ஒவ்வொரு குளிராக இருக்கீங்க. அப்போ நம்ம பிரின்ஸ் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு கமலியாண்டு கூப்பிடுவார். இந்த புடி அப்படின்ன மாதிரி கொடுப்பார். நம்ம ஹீரோயின் என்ன என்ன சாமான் இது அப்படின்னு நம்ம ஹீரோயின் வாங்கி பார்த்துட்டு இப்போ அப்போ அவர் சொல்லுவார், இது உன்னைய வாம வச்சுக்கலுங்க ஃபீல் பெட்டராக இருக்கும் பனிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது என்னதுக்கு இப்படி என்னிட்ட ஹாரிங்க, ஏன் திடீர் அக்கறை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கல. அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், பாபா டக்குன்னு மூவ் ஆகும் டைம் பெய்து அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிடுவோம். நம்ம ஹீரோயின் எஸ் சார் வாரங்கர் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பின்னால் பெய்துட்டியா. அப்போ அவங்க கரைச்சிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அதில் பெய்துட்டு இருக்கலையே நம்ம ஹீரோயின் அவன் சியோல் சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த இடம் மாறவே இல்லை கமலியா, எப்போ வாரு இப்படியே இருக்கு இந்த இடம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிச்சு. நம்ம ஹீரோயின் கேட்டுட்டியா, உனக்கு தெரியுமா அந்த இடத்த பற்றி அப்படின்ற மாதிரி கேட்கல. நான் அவன் சொல்லிட்டு ஆமாம் நான் இதுக்கு முன்னால் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஸ்வாட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதை தேடி நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்ம ஹீரோயின் கேட்குறா, அதுவா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கியா, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, நாங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு கேட்கல. அவன் சொல்லிட்டு இருக்கான், அது இங்கே மொதல் இருந்துக்கு அந்த ஏவான்ற கடவுளை கொலை பண்ணுற கல்ட்டு கும்பலை அந்த சுவாடை வச்சு தான் அழிச்சாங்க. அழிச்சது பிறகு அந்த சுவாடை காணாமல் போச்சுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கண்டுபிடிக்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம் அந்த சுவாடை அந்த அழிச்ச இடத்துலயே இருந்தீங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் கேட்குற, அது ஃப்ரீஸ் ஆகி இருக்கீங்கன்னா அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கல. அவன் சொல்லிட்டாங்க, அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு, அந்த சுவாடை சுற்றி உள்ள ஒரு இடமும் ஃப்ரீஸ் ஆகாமல் அப்படியே இருந்துக்கு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்கல. நம்ம ஹீரோயின் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது இதை பற்றி கேட்க கேட்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு அப்போ அவனு சிரிச்சுக்கிட்டே ஆர்வமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன் நம்ம ஹீரோயின்ட்ட சியோலும். அப்போ நம்ம ஹீரோயின் ஆர்வமாக அப்படியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் ஒன்று நான் கவனிச்சு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்போ அவன் சொல்லிட்டு இருக்கான், அது கடைசியாக எனக்கு தெரிஞ்சால் ஒரு ஆள் கைக்கு தான் மோனிக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு. அப்போ இவர் மெய்டு சொல்லிக்கிட்டு இருக்கார், கமலியா மேடம் கமலியா உங்களோட பக்கத்தில் ஏதோ கோஸ்ட் அது இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நம்மளோட ஹீரோயின் சொல்லி விட்டுறா. அது உன்ட ரைட் சைட்லாண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அவர் கீசி கத்துறாரு, எது கோஸ்ட் அப்படின்ற மாதிரி கீசி கத்திட்டு கேட்கல, அதுவும் எந்த பக்கத்துல எனக்கு கத்திக்கல. நம்மட சியோல் கத்துறாங்க, இவர் என்ன கோஸ்ட்டுக்கு பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க அவருக்கு மேலே கத்திட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஒரு ரெண்டு பேரும் சரி சரியாகாத பைத்தியமாக போய்த்தாளோல் அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டீங்க. ஏன்னா ரெண்டு கோஸ்டோட மேனேஜரே அவரே கோஸ்ட்டை பார்த்து கத்துறா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டீங்க. அப்போ அவங்க அந்த எம்பையருக்கு வந்துட்டாங்க, ரைசியா எம்பையருக்கு. அந்த எம்பையர் உண்மையிலேயே பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கு, பனிப்பொழிவால் மூடி இருக்கு அந்த எம்பையர் ஃபுல்லாக. அப்போ நம்ம ஹீரோயின் உள்ள வரைக்குலேயே செகண்ட் பிரின்ஸ் வரவேற்கிறாங்க. நான் தான் செகண்ட் பிரின்ஸ், நீங்கள் லாங் டைம் ட்ராவல் பண்ணி வந்திருப்பீங்கன்னா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் செகண்ட் பிரின்ஸ், ஆனால் இப்போ இந்த எம்பையருக்கு நான் தான் ஹெட் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பிரின்ஸுங் நம்ம பெஸ்ட் பிரின்ஸுங் அவனுக்கு பவ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின்ற கண் மட்டும் அங்கால வேற ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு இவர் இஞ்சான அறிஞர் உண்மையா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா, இவர் தானே அது அப்படின்ற மாதிரி பார்க்குறா. ஏன்டு பார்த்தா கைஸ் எக்ஸ்ட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு டியூக்கை காட்டிட்டு இருக்காங்க. அந்த டியூக்கை நம்ம ஹீரோயின் பார்க்கல சொல்லிக்கிட்டு இருக்கியா, இந்த செகண்ட் பிரின்ஸ் எப்படி நீங்கள் ஹெட் ஆவான்னு நினைச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அந்த செகண்ட் பிரின்ஸுக்கு பின்னால் ஒரு சேடவா செயற்பட்டதே இந்த டியூக் எக்ஸ்ட்ரா, அவர் மூலியமாக தாங்க இவர் இப்போ இந்த எம்பையருக்கு ஹெட்டாக மாறினார் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. வெளி உலகத்தை பொறுத்தவரையிலும் அவர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க கொடூரமானவர், எல்லாரையும் கொலை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன உண்மைன்னு தெரியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அவரே குறுகுறுன்னு பார்த்துட்டு சிக்கல, அவரும் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட் வச்சுட்டாங்க. நம்ம ஹீரோயின் பதறிட்டா, என்னடா இவரை திடீர்னு நம்ம பார்த்துட்டா நம்மள அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு நடுங்கிக்கிட்டு இருக்கி. அவர் நம்ம ஹீரோயினை முறைச்சி பார்க்குற இடம் நம்ம ஹீரோயினு ஃபீலாக இருக்கு. நம்ம ஹீரோயின் என்ன ஃபீலிங் அடிச்சே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கெல்லாம் போகிறா. அப்போ அவர் சொல்லிட்டு இருக்கார், அந்த பிரின்ஸ் செகண்ட் பிரின்ஸ் சொல்லிட்டு இருக்கார், நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க வந்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கார். இது அப்போ அவசர அவசரமாக நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிக்கல பின்னால் அந்த எக்ஸ்ட்ரான்ற டியூக் பார்த்துக்கிட்டு இருக்கார் நம்ம ஹீரோயினை ஒன்றும் சொல்லாமல். அப்போ நம்ம ஹீரோயின் அவர் வழிகாட்டிட்டு இருக்கார். அந்த எக்ஸ்ட்ரான்ற டியூக்குக்கு மேனேஜ் பண்ணுற ஒரு அசிஸ்டன்ட் அவர்கிட்ட நம்ம ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. அப்போ அவர் சொல்கிறார், வாங்க இந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறார். தப்பாக எடுத்துக்கலன்னா நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கார். என்னை கோவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். நீங்கள் ஆனால் கோஸ்ட் கில்டோட லீடர் என்னால் நம்பவே முடியலை, இந்த எங்கள் வயசுலேயே நீங்கள் கோஸ்ட் கில்டுக்கு லீடராக இருக்கீங்கன்றது என்னால் சத்தியமாக நம்ப முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கார் டியூக்கை பற்றி. இந்த டியூக் வந்து ரொம்ப கைண்டானவர், இறக்க குணம் உள்ளவர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோனி ஷாக் ஆகிட்டு, எது கைண்டானவர் இறக்க குணமா என்ன ஆகிறா இவன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா, வெளியே ரூமர்லாம் இவன் கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டியா நம்ம ஹீரோ. என்ன இருந்தாலும் அங்கே போய் பார்த்ததாவல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சரி போன்னு பெய்துட்டியா நம்ம ஹீரோயின். அப்போ அந்த டியூக் டோருக்கிட்ட வந்துட்டாங்க. அப்போ அந்த டோருக்கிட்ட போய்க்கலையே நம்ம அந்த டோருக்கு உள்ளே இருந்து சத்தமாக இருக்கு, கெட் அவுட்டுன்ற மாதிரி சத்தம் வந்துட்டு என்ன சத்தம் உண்டு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பயத்திலே பார்த்துட்டு கேட்கல. நம்ம இவர் சொல்லிட்டு பட்லர் அவர் சொல்கிறார், நாங்கள் உங்களை பயப்பட வேணாண்டி சொன்னேன் கமலியா மேடம், நீங்கள் அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ரொம்ப கைண்டானவர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். அவருக்கு ரொம்ப இரக்கம் உள்ளவர், நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்கொள்ளக்கூடியவர் அவர் மாதிரி அவர் ஒரு மாதிரி அளந்து விட்டுக்கிட்டே இருக்கார் டியூக்கை பற்றின உள்ள பெருமையெல்லாம். நம்ம ஹீரோயின் பார்த்துட்டீங்க, இவன் என்ன இஷ்டத்துக்காக அளந்து விட்றாங்க இப்படியா புழுவுற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே ஒன்றும் பேசாமல். அப்போ அவன் கதவை தட்டிட்டு டியூக் நாங்கள் கமலியாவை அழைச்சிட்டு வந்தீங்க உள்ளே வரவான்னு கேட்கல. டியூக் கம்மிங்னு சொல்லிட்டு இருக்கார். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. அப்போ டியூக் ஒரு மாதிரி முறைச்ச மாதிரியே நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்கல, நம்ம ஹீரோயின் பார்க்குற இவர் என்ன நம்மளை முறைச்ச மாதிரி இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் என்ன இருந்தாலும் சரி நம்ம வந்த வேலையை முடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்கே வர. அப்போ உள்ளே வாங்க கமலியா வந்து உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சரி ஓகேன்னு வந்து நம்ம ஹீரோயின் குந்திட்டு கேட்கல. அவர் அந்த போம்ட்ட நம்ம ஹீரோயின் அந்த போம் எடுத்து கொடுக்குறா. அந்த டாக்குமெண்ட் அவங்க சைன் போடுற ரெண்டு பேருக்கு நடுவில் உள்ள ஒப்பந்தத்தை பற்றி. அப்போ நம்ம ஹீரோயின் எடுத்து கொடுக்கல. அவர் சொல்லிட்டு இதில் எங்களுக்கு ஒரு முரண்பாடு ஒன்று இருக்கு, நீங்கள் சொன்ன விலையோட ஒரு மடங்கு கூடி கேட்டுட்டீங்க, என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டீங்களே. நம்ம ஹீரோயின் சொல்லிட்டீங்க, இதென்ன சும்மா சாதாரண ஒப்பந்தம்னு நினச்சிட்டீங்களா நீங்கள்? நம்ம ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒப்பந்தம் பண்ணிட்டீங்க விளங்குதா? அதில் நிறைய ரூல்ஸ் எல்லாம் அப்படி இருக்கத்தான் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க நம்ம ஹீரோயின். அப்போ அவரை பார்த்து சொல்கிறா, எங்கட கில்ட்டுக்குன்னு ஒரு தனி இது ஒன்று இருக்கு தெரியுமா, எல்லாரும் அதை வச்சு தான் நாங்கள் எங்கள்கிட்ட ட்ரேடிங் வச்சுக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டீங்க. என்னதுண்டா நீங்கள் விருப்பம் இல்லாட்டி வாங்க தேவையில்ல எங்களை கில்டில் இருந்து எதையும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லி விட்டுறா. அவனும் பார்க்குறாள் எது வாங்க தேவையில்லையா அப்படின்ற மாதிரி, உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் எதையும் எங்களை கில்ட்லேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. அவள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க அவள் என்ன ஒப்படி சொல்லி விட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கல. நம்மளோட டியூக் பார்த்துட்டு இவ என்ன உண்மையிலேயே மோசமான ரொம்பவும் மோசமான வியாபாரியா இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம டியூக் மூஞ்சில அடிக்க மாதிரி சொல்லி விட்டுற நம்ம ஹீரோயின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பணம் சம்பாதிக்கிற நோக்கம் தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டீங்க. அப்போ அவர் அதில் சைனை போட்டு விட்றாரு. நம்ம ஹீரோயின் வந்தவளை சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டியா செல்றா. வந்தவளை முடிஞ்சிட்டு இந்த பணிவான அழகான கருணை உள்ள நான் சொல்கிறத புரிஞ்சிக்கிட்ட டியூக் அவர்களே ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் போய்க்கல சொல்லிட்டு போய் திருறா. அப்போ அவள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. டியூக்கும் அந்த நம்மளோட பட்லர் பேசிட்டு இருக்காங்க. டியூக்ட்ட பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, கமலியா மேடம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கியானா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்கிறார், அவக்கு முரட்டுத்தனமான தைரியம் இருக்கு அவ கூட அப்படின்ற மாதிரி நம்ம டியூக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், நம்மளோட பட்லர் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஆமாம் அவள் ரொம்ப தைரியமானவள் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு கமலியா பெஸ்ட் டைம் உங்களை யாரோ ஒரு ஆள் ஏமாத்துறதை நான் பார்த்துருக்கேன், அதுவும் நீங்கள் வாயை மூடிட்டு இருக்கிற அளவுக்கு கதைச்சால நான் வாழ்க்கையிலே பெஸ்ட் டைம் டே தான் பார்க்குறேன். நான் கமலியாவுக்கு பெரிய ஃபேனாக மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நம்ம டியூக்கை பார்த்து காட்சி மில் காட்டிருக்கேன். நம்ம டியூக் டே அவனடா டி அப்படின்ற மாதிரி டியூக் நம்மளை அடிக்க தர திட்டார். அவரை பேப்பரில் எடுத்து அவன் ஓடிட்டான் அங்கேருந்து. அப்படியே கட் பண்ணால் பனி நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு, பனி புயல்லாம் அடிக்கிட்டு இருக்கு அந்த நாட்டில். அப்போ நம்ம ஹீரோயின் எங்கே வந்திருக்கேன்டா, முடிசூட்டு விழா நடக்கு நம்மளோட செகண்ட் பிரின்ஸுக்கு. அப்போ அந்த முடி சூட்டு விழாவில் எல்லாரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பிரின்ஸுக்கு நம்ம ஹீரோயினும் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட பிரின்ஸ் கேட்கிறார், சமீபத்தில் நீ டியூக்கோட மோதினாண்டு கேள்விப்பட்டேன் அப்படின்ன மாதிரி கேட்டுட்டு இருக்கார். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு நான் ஒன்றும் மோதலையே டியூக்கோட, நான் டியூக்கிட்ட இருந்து ஒரு ஒப்பந்தத்தில் சைன் எடுத்தேன் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஹீரோயின் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், டியூக்கை பற்றி உனக்கு தெரியும் தானே அப்படின்ற மாதிரி கேட்கல. நம்ம ஹீரோ ஆமாம் தெரியுமா, அவர் ரொம்ப கைண்டானவர், சொல்கிறத புரிஞ்சிக்கக்கூடியவர், நல்லவர். நம்ம ஹீரோயின் இஷ்டத்துக்கு கலந்துடுறா. அதை கேட்டோன்னே என்ன அப்படின்ன மாதிரி நம்மளோட பிரின்ஸ் பார்த்துட்டு இருப்பார். அப்போ நம்மளோட செகண்ட் பிரின்ஸ் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நான் தான் செகண்ட் பிரின்ஸ், இந்த இதோட ஹெட்டாக மாறிட்டேன், நான் அப்போ இந்த எம்பையரோட ஹெட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி இனிமேல் இந்த எம்பையர் இதுக்கு முந்தி எப்படி இருந்துக்கே எப்படி இருக்க போறீங்க ஏரியா, ஆனால் நாளையிலேருந்து எல்லாரும் புதுசாக இருப்பாங்க அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கார் அவர். ஏன்டா இதுக்கு முன்னால் நடந்த போர், 300 வருஷத்துக்கு முன்னால் நடந்த போர் பகை எந்த இதுவும் இல்லை, நாளையிலேருந்து புதுசாக எம்பையர் மாறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த எம்பையரோட இப்போதைக்கு எதிரி நாடாக இருக்கிற அனைத்து நாடோடையும் நம்ம பிரின்ஸ் எட்னன்ஸை சொல்லிட்டு இருக்கார். நம்ம ஹீரோட வந்தார் பிரின்ஸ், அவரை சொல்லிட்டு இருக்கார். அந்த பிரின்ஸோட நம்ம இப்போதைக்கு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த நாட்டோட நட்பு நாடாக மாறுங்கன்னு நண்புறேங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கார். எல்லா நாடும் இனிமேல் நம்மளோட நட்பு நாடு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கார். இனிமேல் எந்த போரும் இல்லை பகையும் இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி ஸ்பீச்சை முடிக்கிறார். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, மாசா ஸ்பீச் ஒன்று கொடுத்திப்பார். அப்போ அங்கே உள்ளாக்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த பனிப்புயல் ஓயாய் போலையே, அது இன்னும் மேலதிகமாகிக்கிட்டே இருக்கு, இந்த பனிப்புயல் முடிகிற மாதிரி இல்லை அப்படின்ன மாதிரி பேசிட்டு இருக்கலாம். நம்ம ஹீரோயின் ஜன்னலையே பார்த்துட்டு இப்போ பார்த்தா ஜன்னலுக்கு முன்னால் ஒரு பெரிய உருவம் ஒன்று வந்து நிற்கி. நம்ம ஹீரோயின் பாப்பா என்ன இது கோஸ்ட்டு பேய் ஒன்று வந்து நிற்கி அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கலாம். அந்த கோஸ்டட்டாக இருக்கிறேன் நம்மளோட பிரின்ஸ் செகண்ட் பிரின்ஸை பார்த்து முறைச்ச மாதிரி கண்ணில் தண்ணி வர மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இப்போ ஏன் இது செகண்ட் பிரின்ஸைய குறுகுறுண்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அப்போ திடீர்னு எங்கேருந்தே ஒரு பனி காற்று விசிறியாட்டம் ஒரு கோஸ்ட் ட்ரான் ஒன்று வந்துட்டு சிவப்பு கலரில் நம்ம ஹீரோயினை சுற்றிட்டு போகுது. நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி, என்ன இது ட்ராகன்லாம் கோஸ்ட்டாக இருக்கா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கியா. பார்த்தா கலர் கோழி குஞ்சாட்டம் அங்கே நிறைய ட்ராகன் வருது. அப்போ நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கண்டுக்கல அப்புறம் அப்படின்ன மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம். அங்கே ஒரு ட்ராகன் பெருமூச்சு விட்டு போட்டு பேசிக்கிட்டு இருக்கி, ஏய் பாத்தியா அவ நம்மளை பார்த்த மாதிரி இருந்தீங்க அப்படின்ற மாதிரி அதை பேசிக்கிட்டே இருக்கிறா. அவதல் அந்த ட்ராகன் மூணும் அதுக்குள்ளேயே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கி. சிசி அவள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி இன்னொரு ட்ராகன் சொல்லிட்டு இருக்கலாம். அது சொல்லிட்டு இருக்கி.
என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ன மாதிரி அவங்க விட்டாங்க. நம்ம ஹீரோயின் இதெல்லாம் இக்னோர் பண்ணுறீங்க எனக்கு நல்லது அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இப்போ கட் பண்ணால் அந்த மேஜிக் கிறிஸ்டல் மூலியமாக நம்ம ரவி பேசிக்கிட்டீங்க நம்ம ஹீரோயின்ட்ட, என்ன தடைப்பட்டுட்டு போலேயே நீ இங்கே வர்றதுக்கா, இதான் நான் போவானேன்டே, அங்கே அங்கே அடிக்கிற பனி புயலில் நீ இப்போ இங்கே வந்துக்கலையே இல்லாமல் இருக்கியா அப்போ நம்ம ரவி சொல்லிக்கிட்டீங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டீங்க, பனி புயல் அதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டியா. அப்போ அவன் அப்படியே செல்லு நீ வந்துடு அப்படின்ன மாதிரி அவன் சொல்லிட்டிருக்கான். இதான் உன்னைய போவானான்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதான் சொல்லிட்டிருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிட்டியா, பிரதர் அப்படின்னு கூப்பிடவும் சொல்லு அப்படின்ன மாதிரி சொல்கிறான் ரவி. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, பிரதர் நான் ஒரு வேளை இந்த பனி புயலில் மாட்டி ஃப்ரீஸாகி செத்துட்டேங்கடா இங்கேயே, என் சொத்தெல்லாம் உனக்கு தான் அப்படின்ன மாதிரி சொல்கிறா. சென்னுடனே அவனுக்கு கடுமையாக கோபம் வந்துட்டு கீசி கத்திட்டு என்ன சொல்கிறா இங்கே வா, உனக்கு முதல்ல என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்ன மாதிரி ரவி ஒரு மாதிரி கோவப்பட்டு கத்திட்டியா. அந்த கிறிஸ்டலே நடுங்குது. ரவி கோவப்படுவாங்க. அப்போ நம்ம ஹீரோ நான் சும்மா சொன்னல சும்மா லாட்டுக்கு சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டியா. அப்போ ரவியை ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டார் அந்த கிறிஸ்டல் மூலியமாக. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் கூடிய சீக்கிரம் வந்துடுவேன், நீ என்னைய பற்றி கவலைப்பட தேவையில்ல அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறா. சொல்லிவிட அந்த மேஜிக் கோலை கட் பண்ணுறாங்க அவங்க. கட் பண்ணது அப்புறம் நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா, ரவி கிட்ட நான் ஆனால் வாக்கு கொடுத்துட்டேன், ஆனால் நான் திரும்ப போவேனாவே சரியா அப்படின்ன மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு பெட்டையில் எட்டி பார்க்குற ஜன்னல் வழியாக பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக பனி சூழ்ந்துட்டு அந்த ஊடு விலங்குகள் அங்கே இருக்கிற கிராமம் ஃபுல்லாக பனி, அங்கே மொத்த இடத்தையும் ஃபுல்லாக பனியால் ஆக்கிரமிக்கிட்டு. இதோட எபிசோட் முடியுது கைஸ்.
இந்த எபிசோடில் எதை பற்றி போனால் நம்ம ஹீரோயின் வந்திருப்பா அந்த கிரேசி எம்பையருக்கு அந்த ட்ரேடிங் விஷயமா. அந்த விஷயத்தை நம்ம ஹீரோயின் கம்ப்ளீட் பண்ணிப்பா டியூக்கோட ட்ரேடிங் போட்டு. ஆனால் திரும்பி பேத்துக்கலாம அந்த பனி புயல் வந்து நம்ம ஹீரோயினை அடைச்சிருக்கீங்க. அந்த நாடு ஃபுல்லாக பனியால் மூழ்கிருக்கீங்க. அப்போ அதால் நம்ம ஹீரோயினால் அங்கே பேத்துக்கல நண்பா. வார எபிசோடில் பார்ப்போம் நம்ம ஹீரோயின் எப்படி அந்த நம்ம திரும்ப போகிற அப்படின்ன மாதிரிலாம் வார எபிசோடில் பார்ப்போம். மறக்காம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஒன்று தட்டி விட்டுருங்க. பாய் காய்ஸ், அடுத்த எபிசோடில் சந்திச்சிடலாம்.